Independence Day முன்னிட்டு நம்ம Chennai யில் kite festival வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக போய் பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து 3rd international Tamil Nadu kite festival 2024. இது வந்து தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் தான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai ECRல மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. இதுக்காக நீங்கள் கூகுளெல்லாம் போய் சர்ச் பண்ண வேணாம். இதோட என்ட்ரி டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சில்ட்ரனுக்கு கிட்ஸ்க்கு எல்லாமே ஃப்ரீ தான். எப்பவும் போல் நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் தான் வந்து ரிப்பன் கட் பண்ணி இதை வந்து துவங்கி வைக்கிறார். உள்ளே என்ட்ரு ஆனதுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chennai தீவுத்திடலில் வந்து இருக்கிற மாதிரி ஷாப்பிங்ஸாக பண்ணுற மாதிரி ஸ்டால்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கூட ஸ்டால் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து சாம்பிள்லாம் கூட கொடுத்தாங்க. அஃப்ரீதன் வந்து அதையுமே ட்ரை பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சிருந்து எல்லாமே வந்து சாம்பிள் கொடுக்குறாங்க. நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அல்வாலாம் வந்து வேற லெவலாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதெல்லாமே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ தான் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் அதுதாங்க இல்லை. ஸோ கிட்ஸு விளையாடுற மாதிரியே வந்து நிறைய கேம்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. அந்த கேம்ஸ் வந்து கிட்ஸும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி விளையாடலாம். ஸோ இதோட முடிதான் கிடையாதுங்க. இதுக்கு பேக் சைடில் தான் வந்து ஸ்னோ வேர்ல்டு இருக்குது, அதுக்கப்புறம் பேய் வீடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து 3D show இருக்குது. இது எல்லாம் தாண்டிட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ரானாதான் அங்கே வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற பிரம்மாண்டமாக வந்து காத்தாடி திருவிழா, அதாவது kite festival. Welcome back to my channel happy journey. நிறைய கைட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாடல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் நிறையா இருக்குன்ற மாதிரி. இந்த kite ஐ வந்து யார் பறக்க விட்டுறா தெரிஞ்சால் நீங்களே வந்து ஒரு லைக்கை போடுவீங்க. ஆமாங்க, ஒரு சின்ன பையன் வந்து ரொம்ப நேரமாக அழகாக வந்து இதை கண்ட்ரோல் பண்ணி kite ஐ வந்து பறக்க விட்டுட்டு இருந்தான். ஸோ கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அஃப்ரீதீன்லாம் வந்து எல்லாத்தையுமே சுற்றி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாரு. இந்த அட்மாஸ்பியருக்கு உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். Let's go.
ஒரு பதில் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்து கோரந்த மனமதை தான்.
So guys, எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலாக இருக்கு பாருங்க, சூப்பராக.
No English.
My God. இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளையுமே வந்து பறக்க விட அலோவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரான்ஸ் நாட்டில வந்து அழகாக வந்து ஒரு டிராகனை பறக்க விட்டு அதுக்கப்புறம் வந்து அது கீழே கண்ட்ரோல் பண்ணி டவுன் பண்ணாங்க. வாங்க நம்ம அவங்ககிட்டயே பேசலாம்.
Biryani chicken.
Biryani chicken, you like it?
Yeah, yeah, but when it's not too spicy.
Wow. Okay, too spicy.
Sometimes
Okay, how is going here?
we are in Chennai. We haven't seen, but we were this morning in the temple in Mahabalipuram.
Okay, Mahabalipuram, yeah, traditional temples.
Yeah. Happy journey.
Happy journey.
இந்த கைட் ஃபெஸ்டிவலுக்கு வர்றவங்களுக்கு இதோட பேக் சைடில் வந்து பீச் ஆக்சஸ்மே இருக்குது. ஸோ பீச்சில் போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபேமிலியாக வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, அங்கே இருந்துட்டு நீங்கள் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கைட்ஸ் எல்லாம் பறக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஜே எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து நல்லா டான்ஸ்லாம் போட்டு ஃபன் பண்ணி ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இதோட முடியுதான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஃபுட் ஸ்டால்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்க. அங்கே வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கூட இருக்குது, கெஃபே ஐட்டம்ஸ்லாம் கூட இருக்குது, நம்மளுக்காகவே வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரைட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லிக்கிறேன்.
நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம். நான் சொன்ன பக்கம் நிக்காம சுழல்.